சென்னை ராயப்பேட்டை AIADMK தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்.ஜி.ஆர் சிலைக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சியை பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
AIADMK நிறுவன தலைவரும் முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முன்னாள் முதலமைச்சருமான திரு எம்ஜிஆரினுடைய 108வது பிறந்த தினம் இன்று தமிழ்நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதனை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய AIADMK தலைமையகமான எம்ஜிஆர் மாளிகையில இருக்கக்கூடிய எம்ஜிஆர் சிலைக்கு AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரக்கூடிய
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
காட்சிகளை தான் தற்போது பார்த்து வருகிறோம். மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு AIADMK கட்சி கொடியை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுகிறார். தொடர்ந்து தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கிய பிறகு 108 கிலோவில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய கேக்கை வெட்டி தொண்டர்களுக்கு வழங்க இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இங்கே அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. AIADMK தலைமை அலுவலகத்தில் AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுமக்களுக்கும் AIADMK தொண்டர்களுக்கும் அன்னதானம் வழங்க இருக்கிறார். நேற்று தினம் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு AIADMK தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி மடல் எழுதியிருந்தார். அனைத்து தொண்டர்களுக்கும் மடல் எழுதியிருந்தார். தேர்தலுக்கு தயாராகக்கூடிய வகையில தேர்தலுக்கான பணிகளை தொடங்க வேண்டும். குறிப்பாக எதிர்கட்சிகள் அவர்களுடைய திட்டங்களை முறியடிக்கக்கூடிய வகையில பணிகள் அமைய வேண்டும் எனவும், அதே போல தொண்டர்களாகிய நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருப்பேன் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே தொடர்ச்சியாக இந்த மாலை அணிவிக்கக்கூடிய இந்த நிகழ்வு முடிவடைந்த பிறகு முக்கிய நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்த இருக்கிறார். தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறாங்க. அவர்களுடன் ஒரு சிறிய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மற்ற நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இதே போல தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே எம்ஜிஆர் சிலைகளுக்கு மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தியும் பொதுமக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.